தேர்தல் நன்கொடை பத்திரங்களின் எண்களை ஏன் வெளியிடவில்லை என SBIக்கு உச்சநீதிமன்றம் கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. தேர்தல் நன்கொடை பத்திரங்களின் எண்களை நாளை மறுநாள் இணையதளத்தில் வெளியிட உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், விவரங்கள் என்ன?
அதாவது உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி நேற்றைய தினம் பாரத ஸ்டேட் வங்கி வழங்கிய தேர்தல் நன்கொடை பத்திர விவரங்களை தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருந்தது. ஆனால் அதில் பத்திரங்களினுடைய சிறப்பு எண்கள் வெளியிடப்படவில்லை. அந்த எண்கள் வெளியிடப்பட்டால் மட்டுமே யார் யார் வாங்கிய தேர்தல் நன்கொடை பத்திரங்கள், எந்தெந்த அரசியல் கட்சிகள் பணமாக்கியுள்ளன, எந்தெந்த அரசியல் கட்சிகளுக்கு இந்த நன்கொடை சென்றிருக்கிறது என்கிற விவரங்கள் தெளிவாக தெரிய வரும். ஆகவே உச்சநீதிமன்றத்தில் இன்றைய தினம் வழக்கு விசாரணைக்கு வந்தபோது உச்சநீதிமன்றம் ஏன் இந்த எண்களை, பத்திரங்களுடைய சிறப்பு எண்களை வெளியிடவில்லை என்ற கேள்வியை உச்சநீதிமன்றம் எழுப்பியது. அதன் தொடர்ச்சியாக தற்போது பாரத ஸ்டேட் வங்கி இந்த சிறப்பு எண்களை, பத்திரங்களுடைய சிறப்பு எண்களை ஏன் வெளியிடவில்லை என்று கேள்வி எழுப்பி பாரத ஸ்டேட் வங்கிக்கு நோட்டீஸ் அனுப்பி உத்தரவிட்டிருக்கிறது. திங்கட்கிழமை SBI வங்கி இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் பதிலளிக்க வேண்டும். இது மட்டுமல்ல, அதாவது 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்துக்கு முந்தைய ஆவணங்களையும் நேற்றைய தினம் தேர்தல் ஆணையம் வெளியிடவில்லை. இன்று உச்சநீதிமன்றத்தில் அது தொடர்பாக தேர்தல் ஆணையம் ஒரு கோரிக்கையை வைத்தது. அதாவது தங்களிடம் அந்த 2019 ஏப்ரல் மாதத்துக்கு முந்தைய ஆவணங்கள் கைவசம் இல்லை, அது ஏற்கனவே சீல்டு கவரில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்காக தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது, அவற்றை திரும்ப வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். அதனை ஏற்றுக்கொண்ட உச்சநீதிமன்றம் அதனை திரும்ப வழங்க உத்தரவிட்டிருக்கிறது. அந்த விவரங்கள் கைவசம் வந்தவுடன் நாளை மறுநாளைக்குள் அந்த விவரங்களையும் இணையதளத்தில் வெளியிட வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதாவது 2019 ஏப்ரல் மாதத்திற்கு முந்தைய தேர்தல் நன்கொடை பத்திர விவரங்களையும் வெளியிட வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். வழக்கு தற்போது திங்கட்கிழமைக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் உச்சநீதிமன்றமானது இரண்டு முக்கிய உத்தரவுகளை வெளியிட்டிருக்கிறது. அதாவது 2019ஆம் ஆண்டுக்கு முந்தைய ஆவணங்களையும் தேர்தல் ஆணையம் வெளியிட வேண்டும். அதே போன்று தேர்தல் நன்கொடை பத்திரங்களுடைய அந்த சிறப்பு எண்களை ஏன் வெளியிடவில்லை என்கிற கேள்வியை எழுப்பி அதற்கும் பாரத ஸ்டேட் வங்கிக்கு நோட்டீஸ் அனுப்பி உத்தரவிட்டிருக்கிறார்கள். இந்த நோட்டீஸ் அனுப்ப உச்சநீதிமன்றம் முன் வந்தபோது ஒன்றிய அரசு சார்பாக எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. சொலிசிட்டர் துஷார் மேத்தா ஆஜராகி, அதாவது பாரத ஸ்டேட் வங்கி சார்பாக இந்த யாரும் ஆஜராகாததால் உடனடியாக அதன் மீது உத்தரவு பிறப்பிக்க கூடாது, அவர்களுடைய கருத்தை கேட்ட பிறகுதான் முடிவெடுக்க வேண்டும் என்று அவர் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததையும் உச்சநீதிமன்றத்தில் பார்க்க முடிந்தது. சாந்தா.
தேர்தல் நன்கொடை பத்திரங்களின் எண்களை ஏன் வெளியிடவில்லை என SBIக்கு உச்சநீதிமன்றம் சரமாரியான கேள்விகளை முன்னெடுத்திருக்கிறது. அண்மை தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.